Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாளுக்கான சிறப்பை பார்ப்போம். இன்னைக்கு சோமவார பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை மற்றும் 4:30 மணி முதல் 5:30 மணி வரைக்கும். இன்றைய திதிகள் இரவு 9:06 மணி வரைக்கும் திரையோதசி, அதற்கப்புறம் சதுர்தசி. இன்றைய நட்சத்திரங்கள், சந்திரன் இன்னைக்கு ரிஷபராசியில சஞ்சாரம் செய்கிறார். கிருத்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரத்தில் அவரினுடைய சஞ்சாரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகல் 2:18 மணி வரையிலும் சித்ரா நட்சத்திரத்திலும், அதற்கு மேல் சுவாதி நட்சத்திரத்திலையும். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் 2ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அலுவலக விஷயமாக இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு குழந்தைகளுக்கு, குறிப்பாக ஒரு பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் ரொம்ப குதூகலமான நாளாக இருக்கும். மேல் படிப்பு படிக்க எண்ணம் இருப்பவர்களுக்கு அதற்கான முயற்சியை இன்றைய நாளில் செய்யலாம். மேஷராசி அன்பர்கள் இன்னைக்கு ஏதாவது ஒரு முக்கியமான விண்ணப்பம் செய்யணும், ஏதாவது உங்களுக்கு யாரையாவது முக்கியமாக போய் ஒரு பெரிய பிரமுகரை சந்திக்கணும், இதற்கான ஒரு அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கணும்னா இன்னைக்கு அவங்கள போயிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போய் பார்க்கலாம். என்ன காரியத்திற்காக இன்னைக்கு நீங்கள் முயற்சி செய்கிறீர்களோ அந்த காரியம் இன்றைய நாளில் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கும். ரொம்பவுமே ஒரு நிறைவான நாளாகவே அமைகிறது. பெண்களுக்குமே குடும்பத்திலும் சரி அலுவலகத்திலையும் சரி பெரிதளவுக்கு பிரச்சனைகள் என்பது இல்லை. கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள், மேஷராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு இன்றைய நாளில் அதற்கான நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. ரிஷபராசிக்காரர்கள் இன்னைக்கு ரிஷபராசியில பார்த்தீங்கன்னா பகல் நேரம் வரைக்கும் கிருத்திகா நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்றார். அதற்கு மேல ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம். ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் உங்கள் ராசியில இருக்கனால சின்ன சின்ன மன தடுமாற்றங்கள் வரலாம். ஒரு மனசுலேயே ஒரு கவலை இருக்கலாம், இல்லை பிறருக்காக கவலைப்படக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு வரலாம். இதில் அதிகம் பாதிக்கப்படுபவர்கள் கிருத்திகா நட்சத்திரத்தில் பெண்கள் தான். உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் நலனோ அல்லது பெரியவர்களினுடைய உடல் நலனோ இதில் ஏதாவது ஒரு கவலைகள் இந்த கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் அமையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு மற்றபடி இன்னைக்கு செலவுகள் பெருசாக அதிகமாக எதுவும் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் வருவதற்கு இன்று மாலை நேரத்தில் நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு தீபம் ஏற்றலாம். ராசியில் இருக்கக்கூடிய சந்திர தோஷ நிவர்த்திக்கு இன்னைக்கு சந்திரனுக்கு தீபம் ஏற்றுவது சிறப்பு.
மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 12ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் விரய செலவுகளும் காத்திருக்கிறது. ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு அலுவலக விஷயமாக உங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் பாராட்டுகளோ அல்லது நீங்கள் எதிர்பார்த்தது போல் உங்கள் அலுவலகத்தில் சில மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும். ஒரு சில தடங்கல்கள் காலை வேளையில் வந்தாலும் கூட பகல் நேரத்திற்கு பிறகு இந்த தடங்கல்கள் நிவர்த்தியாகி உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாகவே அமைகிறது. எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் இன்று உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாளாக அமையும். சில பொருட்கள் தொலைந்து போகலாம், சில பொருட்கள் நாமளே எங்கேயாவது வச்சுட்டு தேடலாம். ஏடிஎம்லாம் நம்ம போகும்போது கார்டை சம்டைம்ஸ் மறந்து வச்சுட்டு வந்துடுவோம். எப்படி சின்ன சின்ன விஷயங்களில் நம்மளுடைய கவனமின்மை மற்றும் மறதியின் காரணமாக இன்று நமக்கு சில தடுமாற்றங்கள் உண்டு. ராசிநாதன் சந்திரன் உச்சபலம் பெற்று இருந்தாலும் இரண்டாம் இடத்தில் செவ்வாய் கேதுவுடன் இருப்பது சின்ன சின்ன நமக்கு மறதிகளையும் மனக்கவலைகளையும் கொடுக்கலாம். உடல் ஆரோக்கியத்திலேயும் கவனமாக இருப்பது நல்லது. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு அது அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு மனதில் நல்ல ஒரு உற்சாகமும் தைரியமும் வரக்கூடிய நாளாக அமையும். இன்றைய நாளில் சந்திரன் நமக்கு 10ஆம் இடத்தில் மறைவில் இருந்தாலும் சூரியன் குருவுடன் சேர்ந்த லாபத்தில் அமர்ந்திருக்கிறார். காலசர்ப்ப தோஷ அமைப்பில் கிரக நிலைகள் இருப்பதனால் சில மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். அலுவலக ரீதியாக இன்று முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களினுடைய பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வந்து சேரும். குடும்பத்திலையும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் வருவது குடும்ப அபிவிருத்தி மற்றும் ஐஸ்வர்யங்களையும் அதிகரிக்கலாம். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ராசிநாதன் புத பகவான் கன்னிராசிக்காரர்களுக்கு லாபத்தில் இருப்பது ஒரு பெரிய வியாபாரிகளுக்கும் அல்லது கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் உங்கள் முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். மனதில் ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு. புதிய கடன் முயற்சிகள் மற்றும் புதிய மனிதர்களின் சந்திப்பு, உங்கள் வியாபாரத்தை விஸ்தரிப்பது அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு நடைபெற மனதிற்கு திருப்தியும் சந்தோஷமும் உண்டு. கன்னிராசிக்காரர்களுக்கு சகோதர சகோதரிகளின் ஒற்றுமையும் பலப்படும். துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு புதிய காதல் வாழ்க்கையில் வெற்றிகளும் அல்லது காதல் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல முடிவும் கிடைக்கும். திருமண யோகங்கள் கைகூடுவது மனதிற்கு ஆறுதலை தரலாம். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த ஒரு குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகளும் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகளுக்கும் இன்று ஒரு நல்ல முடிவை நீங்கள் பார்ப்பீர்கள். இன்று சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் மாலை நேரத்தில் சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் சிவன் ஆலயத்தில் நீங்கள் வில்வம் வாங்கி கொடுப்பதும் ஒரு சிறந்த பரிகாரமாக அமையும். விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று காதலர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியான நாளாகவே அமைகிறது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை இன்று உங்களினுடைய உயர் அதிகாரிகளிடத்தில் சில வாக்குவாதங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. வாக்கு காரகன் தனகாரகன் ஆகிய குரு பகவான் 8ஆம் இடத்தில் மறைந்து சூரியனுடன் அஸ்தங்கமித்து இருப்பதனால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதிய வேலை தேடக்கூடிய முயற்சிகளோ அல்லது எந்த விஷயத்திலையுமே புதிய முயற்சிகளை தவிர்க்கலாம். தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல நாட்களாகவோ அல்லது பல வருடங்களாகவோ சொத்து தகராறுகள், சொத்து சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு வரலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் பெற்றோர்களிடத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்களும் தீரும். சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் மற்றும் ஆவணங்கள் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்களும் உங்களுக்கு மாறலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கையில் வெற்றியும் மற்றும் திருமண வாழ்க்கையில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதும் மனதிற்கு அமைதியை தரும். மகர ராசி அன்பர்கள். இன்று எடுத்துக்கொண்ட வேலைகளில் மகர ராசி அன்பர்களுக்கு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. குடும்ப வாழ்க்கை திருப்திகரமாக அமையும். மகர ராசி அன்பர்களுக்கு குழந்தைகளால் நல்ல பெருமைகளும் ஒரு முன்னேற்றமான ஒரு வாழ்வும் கிடைக்கும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வருவதோடு மட்டுமல்லாமல் மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாகவே அமைகிறது. கும்பராசிக்காரர்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். இன்று பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடுவது மனதிற்கு ஆறுதலை தரலாம். ஏழரை சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பாத சனியாக இருப்பதனால் ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. இன்றைய நாளில் இந்த கும்பராசி அன்பர்கள் கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகளோடு குடும்பமாக சேர்ந்திருப்பது ஒரு மனதிற்கு அமைதியும் சந்தோஷத்தையும் தரும். சின்ன சின்ன விஷயங்களுக்காகவும் இவர்களுக்கு இன்றைய நாளில் மனம் வருந்தக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். இன்று குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகளும் வரும். மீனராசி அன்பர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ராசியில் சனி பகவானும் மற்றும் ராசிநாதன் குரு 4ஆம் இடத்திலையும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவும் நமக்கு கடன் தொல்லைகள் தீர வழி பிறக்கும். பல நாட்களாக நீங்கள் முயன்று தோற்றுப்போன சில விஷயங்கள் இன்று உங்கள் முயற்சியால் வெற்றி அடையலாம். புதிய வேலைக்கு சேருவது அல்லது வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கும் இன்று அதற்கான நற்செய்திகள் காத்திருக்கிறது.
இந்த மீனராசிக்காரர்களுக்கு இன்றைய கிரக சூழ்நிலைகளில் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.